இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Irai Vaarthai Muzhakkam மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன். தொடர்ந்து என்னுடைய சிந்தனையை கேட்பதற்கு மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து செவிகொடுங்கள். அதை வாழ்வாக்க நாம் அனைவரும் சேர்ந்து முயற்சி எடுப்போம். இதை பிறரோடு பகிர்ந்து இந்த நற்செய்தியானது பிறருக்கும் சென்று பரவ நற்செய்தியின் தூதுவர்களாக என்னோடு பணிபுரிய உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இன்றைய ஞாயிறு பொது காலத்தின் இறுதி ஞாயிறு என்று கூட அழைக்கலாம். ஏனென்றால் அதற்கடுத்த ஞாயிறு கிறிஸ்து அரசர் பெருவிழா ஞாயிறாக கொண்டாடப்படுகின்றது. அதற்கடுத்த வாரம் புதிய திருவழிபாட்டு காலம் தொடங்க இருக்கின்றது. இன்றைய ஞாயிறு சிந்தனையானது இறுதி காலத்தை பற்றிய சிந்தனையை நம் கண்முன் கொண்டு வருவதை நாம் பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக உலகின் முடிவு, தனிப்பட்ட மனிதர்களுடைய இறப்பு, நடுத்தீர்வை இவைகளை பற்றிய சிந்தனைகளையும் அதற்கு நாம் எப்படி தயாரிக்க வேண்டும் என்ற சிந்தனையையும் கொடுப்பதை பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பலர் முணுமுணுக்கின்ற வார்த்தை காலம் கலிகாலமாய்ப்போச்சு என்பதுதான். இந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய காரணம் என்ன? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய சமுதாயத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் அல்லாடி கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தவறுகள், பல நிகழ்வுகள் இயற்கைக்கு எதிராக நடப்பது போல, அதாவது இறைவனின் விருப்பத்திற்கு எதிராக நடப்பது போல நடந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் இறைவன் உலகை தண்டிக்கிறாரோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்கள் புலம்புவதை பார்க்கலாம். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாக குஜராத் மாநிலத்திலே மச்சு ஆற்றின் தொங்கு பாலமானது ஒரு தீபாவளி சமயத்தில் கீழே விழுந்து அந்த காட்டாற்று வெள்ளத்திலே மக்கள் பல பேர் இறந்து போனார்கள். குறைந்தது நூத்தி முப்பத்தி ஏழு நூத்தி நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள் என்ற செய்தி அப்போது வந்ததை பார்க்கலாம். இதுபோல ரீசண்டாக கூட இது போன்ற விபத்துக்கள் நடந்ததும் நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அதே குஜராத்திலே அகமதாபாத்திலே ஒரு விமானம் எரிந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்கள். பஸ்ஸுகளிலே விபத்துக்கள் தீப்பிடித்து இருபது பேர் முப்பது பேர் என்று இறந்து போய்க் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? ஏன் இவர்கள் இறந்து போனார்கள்?
இன்று பலர் கூறுவதெல்லாம் காலம் மாறிப்போய்க் கொண்டிருக்கிறது, தவறுகள் அதிகம் நடந்து கொண்டிருக்கிறது, வயதுக்கு மீறிய உறவுகள், காமத்தின் உச்சத்தில் எதையும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம் என்று கொலை செய்யவும் துணிகின்ற மக்கள். சில நாட்களுக்கு முன்பாக கூட நமது மாநிலத்திலும் ஒரு சில பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதும் உண்டு, துன்புறுத்தப்பட்டதும் உண்டு. இவைகளையெல்லாம் பார்த்துத்தான் நம்மில் வாழ்கின்ற மக்கள் கேட்கின்ற கேள்வி, உலகம் முடியப் போகின்றதோ, இறைவனின் வருகை வரப்போகின்றதோ என்ற கேள்வியை பலரும் எழுப்புகின்றார்கள். ஏன் நாம் கூட எழுப்பி இருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்று பலர் உலகப்போக்கில் மூழ்கி வாழ்க்கையின் யதார்த்தத்தை மறந்து வாழுகின்றார்கள் என்பதை ஒரு கதையின் மூலமாக தத்துவ இயல் அறிஞர் கிர்கிகார்ட் என்பவர் கூறுகின்றார். ஒரு மேடையில் பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்ததாம். ஒன்றை விட ஒன்று பிரமாதம் என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்தது. மக்கள் கைதட்டி உற்சாகப்படுத்தி தாங்களும் உற்சாகமாக மெய் மறந்து ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திடீரென்று அந்த நிகழ்ச்சியின் மேலாளர் மேடையில் தோன்றி, இங்கே தீப்பற்றி விட்டது, அது சுடர்விட்டு எரிகின்றது, தயவு செய்து எல்லாரும் வெளியிலே வந்துவிடுங்கள் என்றார். அதுவும் ஒரு நகைச்சுவை என்று நினைத்து கைதட்டினார்கள், சிரித்தார்கள். மீண்டும் சில நிமிடங்களில் அவர் மேலே தோன்றி, தீ வேகமாக பரவுகிறது, அனைவரும் உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வெளியில் வாருங்கள் என்று சொன்னார். அவர்கள் அப்போதும் அவர்கள் போதை மயக்கத்தில் இருந்ததா இருப்பது போல் இருந்தார்கள். மேலாளர் இதை சொல்லிவிட்டு தப்பிவிட்டார். ஆனால் அங்கே இருந்தவர்கள் சாம்பலானார்கள் என்று கூறி முடிக்கின்றார் அந்த அறிஞர். வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணராமல் இதுபோன்று களியாட்டங்களில் ஈடுபட்டால் இதுதான் நடக்கும். நாம் தான் எச்சரிக்கையாக கவனமுடன் இருக்க வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கின்றது இன்றைய வாசகங்கள். ஆண்டவரின் வருகை அண்மையில் இருக்கிறது, அவரை வரவேற்க தயாராக இருங்கள் என்ற அழைப்புக்கு செவி கொடுக்காமல் வாழ்ந்தால் நமது வாழ்வும் இப்படித்தான் முடியும் என்று எச்சரிக்கின்றார் இறைவன். இன்றைய முதல் வாசகமானது Malachi நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவே பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட கடைசி புத்தகம் என்பார்கள். எனவே உலக இறுதி பற்றியும் இறைவனின் வருகை பற்றியும் மக்கள் நேர்மையோடும் உண்மையோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் எச்சரிக்கின்றார். பொல்லாதவர்களின் வாழ்வு சருகு எரிவது போல எரிந்துவிடும், கடவுளுக்கு பயந்து வாழ்வோரின் வாழ்வு ஆசீர் பெற்றதாக இருக்கும் என்று கூறுகின்றார். இறைவாக்கினர் Malachi இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
யூத மக்கள் பாபிலோனிய நாட்டில் அடிமைகளாக பல ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை நாம் வரலாற்றின் மூலமாக அறிவோம். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றது. குறிப்பாக அவர்களுடைய ஆன்மீகத்திலும் கலாச்சாரத்திலும் ஒழுக்கத்திலும் கூட பல மாற்றங்கள் ஏற்பட்டன. குறிப்பாக நம்முடைய நாட்டில் பார்க்கிறோமே, வேலையின் நிமித்தம் வடநாட்டவர் பலர் இங்கும் நம் பகுதியைச் சார்ந்தவர்கள் வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் சென்று தங்கி அந்த கலாச்சாரத்தில் மூழ்கி தங்கள் கலாச்சாரத்தை மறந்துவிட்டு வாழ்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மத வழிபாட்டில் மாற்றங்கள், திருமணத்தில் மாற்றங்கள், மொழி பார்ப்பதில்லை, மதம் பார்ப்பதில்லை, கலாச்சாரம் பார்ப்பதில்லை, எனக்கு பிடித்திருக்கிறது நான் செய்கின்றேன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது காலத்தின் முன்னேற்றம் என்று சொல்லுகின்ற மக்களும் உண்டு, பழமைவாதிகள் இது தவறு என்று சொல்வதும் உண்டு. இதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் அல்லவா? அதுபோலவே பாபிலோனியாவில் வாழ்ந்த யூதர்கள் தங்கள் தெய்வத்தை மறந்தார்கள், வழிபாட்டை மறந்தார்கள், பிற இனத்து பெண்களுடனும் ஆண்களுடனும் கலந்தார்கள். மொத்தத்தில் அவர்கள் கலாச்சாரத்திற்குள் கலந்து விட்டார்கள், ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து விட்டார்கள். இதனால் கடவுளை மறந்து மனம்போன வழிகளில் வாழ ஆரம்பிக்கின்றார்கள் அவர்கள். அவர்களை திருத்திக் கொண்டு வர வேண்டிய யூத குருக்களும் தங்கள் கடமையை செய்ய மறந்தார்கள். எனவேதான் Malachi இறைவாக்காக இவ்வாறு கூறுகின்றார். சூளையைப் போல எரியும் அந்த நாள் வருகிறது. அப்போது ஆணவக்காரர், கொடுமை செய்வோர் அதனுள் போடப்பட்ட சருகாவர் என்றும், ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் மேல் நலம் தரும் மருந்திருக்கும் என்று கூறுகின்றார். மொத்தத்தில் இறைவனை மறந்து அவருக்கு பிரமாணிக்கமில்லாமல் தங்கள் மனம் போல வாழுகின்றவர்களின் வாழ்வு அழிவையும், கடவுளுக்கு அஞ்சி அவரின் சட்டத்திட்டங்களை கடைபிடித்து வாழுகின்றவர்களின் வாழ்வு ஆசீரையும் பெற்றுத்தரும் என்று கூறுகின்றார் இறைவாக்கினர் Malachi. இந்த இரண்டாவது வாசகம் கடந்த வாரத்தின் தொடர்ச்சியாக அமைகின்றது. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இறைவனின் இரண்டாம் வருகை விரைவாக வரும், உலக வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவார், அப்போது நடுத்தீர்வை நாள் இருக்கும் என்று நம்பினார்கள். இதனால் தெசலோனிக்கேயர்கள் தங்கள் வழமையாக செய்யக்கூடிய செயல்களை கூட செய்ய மறுத்து, இறைவன் தான் வரப்போகின்றாரே, உலகமும் முடிவுக்கு வரப்போகின்றது என்று சொல்லிக்கொண்டு வேலைக்கு போகாமல் பிறரையும் போக விடாமல் சோம்பேறியாக மாறிவிட்டனர். இவர்களை கண்டு கோபமடைகின்ற பவுலடியார் அவர்கள் இறைவன் வரும் வரையிலும் நடுத்தீர்ப்பு நாள் வரையிலும் தங்கள் கடமையை செய்ய வேண்டும், சோம்பி திரியக்கூடாது என்று எச்சரிக்கின்றார். அதற்கு உதாரணமாக தன் வாழ்க்கையையே அவர் மேற்கோள் காட்டுவதை நாம் பார்க்கலாம். நாங்கள் சோம்பி திரியவில்லையே, எவரிடமும் இலவசமாக நாங்கள் உணவினை பெறவில்லையே. நாங்கள் எவருக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது பாரமாக இருக்கவில்லையே. ராப்பகலாக பாடுபட்டு உழைத்தோமே. எங்களின் நற்செய்தி பணிக்கே நீங்கள் அனைத்தும் தர வேண்டும். ஆனாலும் உங்களுக்கு முன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறோம். ஆக இறைவனின் வருகை வரும் வரையிலும் இப்படித்தான் இருப்போம், நீங்களும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். மேலும் அவர் சோம்பேறிகளாக இருக்கின்றவர்களை பார்த்து எச்சரிக்கை விடுக்கின்ற வார்த்தை என்ன தெரியுமா? உழைக்க மனமில்லாத எவனும் உண்ணக்கூடாது என்று கடுமையாக கூறுவதை பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியானது உலக முடிவு பற்றியும் அவ்வாறு அந்த நாள் வரும்போது என்னென்ன நடக்கும், அப்போது நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதையும் திருவெளிப்பாடாக இறைமகன் இயேசு முன் அறிவிப்பதை நாம் பார்க்கலாம். இது இந்த வெளிப்பாட்டை கொடுப்பதன் நோக்கம் என்ன? முதலாவதாக, சோர்ந்து போன மக்கள் சோர்ந்து போன மக்களை உற்சாகப்படுத்தி பயப்படாதீர்கள், இந்த உலகமானது இறைவனின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. அவரே தவறிப்போன மக்களை மனமாற்றம் கொடுத்து உலக இறுதிக்குள் திருப்பிக் கொண்டு வருவார் என்பதாகும். இரண்டாவது, உலகத்தில் நடக்கின்ற காரியங்களைக் கண்டு மனம் கலங்கிட வேண்டாம், நீங்கள் கடவுளுக்கு என்று பிரமாணிக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று உற்சாகப்படுத்துவதற்காக கூறுகின்றார். மூன்றாவதாக, இறைவன் தருகின்ற ஆன்மீக ஆசிர்வாதங்களை நாம் சந்திக்கின்ற துன்பங்கள், துயரங்கள், வேத கலாபனைகள் மூலமாக பெற முடியும் என்பதை உணர்த்தவும் இயேசு இவ்வாறு கூறுகின்றார். இந்த நம்பிக்கையைத்தான் இந்த நம்பிக்கைதான் பல மனிதர்களை புனிதர்களாக புடம்போட்டு ஒளிர வைத்தது என்றால் மிகையாகாது. கிறிஸ்துவுக்காக அத்தனை துன்பங்களை ஏற்றதும் உயிர் கொடுக்கவும் இறைவனை ஆதாயமாக்கவே என்பதை உணர வேண்டும். இயேசு சில வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தி இவைகள் உலகின் இறுதி காலத்தில் நடக்கும் என்கிறார். முதலாவதாக, பார்த்து பார்த்து கட்டப்பட்ட எருசலேம் தேவாலயம் கல்லின் மேல் கல் இல்லாதபடி இடிக்கப்படும் என்கிறார். அது கிபி எழுபதாம் ஆண்டில் ரோமியர்களால் இடிக்கப்பட்டது. தேவாலயம் யூதர்களுக்கு உயிர் போன்றது. அதன் அழிவு அவர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்தது. அப்படிப்பட்ட காலம் வரும்போது என் பெயரை பயன்படுத்தி பலர் உங்களை ஏமாற்ற பார்ப்பார்கள், ஏமாந்து விடாதீர்கள். என் பெயரை வைத்துக்கொண்டு நானே அவர் என்பார்கள், அவர்களை நம்பாதீர்கள், அவர்கள் பின்னே போகாதீர்கள் என்கின்றார். இரண்டாவதாக, போர்களும் குழப்பங்களும் ஏற்படும் போது நீங்கள் திகிலுறாதீர்கள், கலங்காதீர்கள், இவைகள் நடந்தே தீரும். அந்த சமயங்களில் நீங்கள் துணிந்து நில்லுங்கள் என்கின்றார். மூன்றாவது, நாடுகளுக்கிடையே போர்கள் மூளும், மக்களுக்கிடையே பிளவுகள் உண்டாகும், பெரிய நிலநடுக்கங்களும் உண்டாகும். இவைகள் நடப்பதற்கு முன் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், வதைப்பார்கள், சிறையில் அடைப்பார்கள், அரசு தலைவரிடம் இழுத்துச் செல்லப்படுவீர்கள். ஆனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள்.
அங்கே என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்போது பேச வேண்டும் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன் என்கிறார் கடவுள். இவைகள் அனைத்தும் வரும்போது துணிவோடு எனக்கு நீங்கள் சான்று பகர்வீர்கள் என்கிறார் ஆண்டவர். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் வாழும் இக்காலமும் கூட இறைவன் கூறிய அந்த காலம் வந்துவிட்டதோ என்று தோன்றுகிறது என்பதுதான் உண்மை. என்றும் சில நாடுகளுக்கிடையே தொடங்கிய போரானது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எத்தனையோ மக்கள் இறந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உலகில் பல இடங்களில் மதத்தால், மொழியால் பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரச்சனைகள் மக்களுக்கு வந்து கொண்டே இருப்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நாம் வாழும் சமுதாயமும் அதற்கு விதி விலக்கல்ல. நாமும் மதத்தாலும் மொழியாலும் கலாச்சாரத்தாலும் பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். உலகின் பல இடங்களில் இயற்கை சீற்றத்தின் காரணமாகவும் பல அழிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. மனிதர்கள் நான் தான் பெரியவன் என்பதை நிரூபிக்க மற்ற மக்களை கொடுமைப்படுத்தி அழித்து கொண்டு வருவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இவைகளுக்கு மத்தியில் நாம் எப்போதும் விழிப்பாகவும் தயாரிப்பாகவும் இருக்க வேண்டும் என்கிறார். நமது செயல்களுக்கு ஏற்ப நமக்கு தண்டனையும் இறுதி தீர்ப்பும் கிடைக்கும் என்பதை உணர்ந்து நாம் எப்போதும் நல்ல தயாரிப்போடு இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கின்றார் இறைவன். இவைகளுக்கு மத்தியில் வாழுகின்ற நாம் சந்திக்கின்ற அனைத்து துன்பங்களையும் தாண்டி கிறிஸ்துவுக்கு சான்று பகருகின்ற சீடர்களாக வாழ வேண்டும். அத்தனை துன்பங்களையும் இயேசுவின் துன்பத்தோடு இணைத்து அவரைப் போல வெற்றி வாகை சூட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. ஏமாற்றுக்காரர்களின் பின்னால் சென்று விடாமல் உண்மை நிலை ஆராய்ந்து நமது விசுவாசத்தை கட்டி காத்து அதனை வெளிப்படுத்தி வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. கிறிஸ்துவின் வருகையின் வரை நமக்கு கொடுக்கப்பட்ட கடமையை செய்து வாழ இந்த வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. சோம்பேறிகளாய் இல்லாமல் சுறுசுறுப்பான பிள்ளைகளாக வாழ முயற்சி எடுக்க வேண்டும் என்ற சிந்தனையை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்குரியவர்களே. ஆக இப்பேற்பட்ட சிந்தனைகளை உள்வாங்கிய நாம் அவைகளின்படி வாழ நாம் தயாராக இருக்கிறோமா? ஏமாற்றுக்காரர்கள் பின்னால் செல்ல நாம் தயாராகி கொண்டிருக்கிறோமா? அல்லது உண்மையை உணர்ந்து அவர்களை விட்டு விலகி உண்மையின் வழியில், நேர்மையின் வழியில் வாழ நாம் தயாராக இருக்கிறோமா? உலகத்தில் நடக்கின்ற சில நிகழ்வுகளை பார்த்து நாம் கலங்கி போய் திகிலடைந்திருக்கிறோமா? அல்லது இறைவன் கொடுக்கின்ற தைரியத்தை பெற்றுக்கொண்டு அச்சமில்லாமல் துணிவோடு உண்மைக்கு சான்று பகர்ந்து வாழ நாம் தயாராக இருக்கின்றோமா? சிந்திப்போம். உண்மையான பிள்ளைகளாக, கிறிஸ்துவின் வருகைக்கு தயாரிக்கின்ற பிள்ளைகளாக வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் ஜெபியுங்கள். May God bless you.